நாம் ஜீரணோத்தாரணம் என்பதை ரெனோவேஷன் என்பதற்கு நேர் வார்த்தையாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது புதுசு பண்ணுவது, புதுக்குவது என்கிறார்களே அது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலே பழசை இழுத்து பிடுங்கி போடுவது என்றே அர்த்தம். கலியிலும் அவதார புருஷர்கள் ஜகத்தை உத்தாரணம் செய்ய வருகின்றார்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஜகதோத்தாரணா என்று தாசர் ஏன் பாடுகிறார்? அதர்ம சேற்றில் அழுத்தி போயிருக்கும் ஜகத்தை அவர்கள் அடியில் கை கொடுத்து பிடுங்கி வெளியே இழுத்து கொண்டு வருவதால் தான். வெளியே இழுத்ததை எரியத்தான் வேண்டும் என்று இல்லை, அதை நல்லபடியும் பண்ணலாம். அப்படித்தான் இவர்கள் உலகத்தை அதர்மத்தில் இருந்து இழுத்து கொண்டு வந்த பின் அதற்கு நல்லது பண்ணுவது, அதர்மத்தில் இருந்து விடுபடுத்துவதே நல்லதுதான். கோவர்த்தனகிரியை இழுத்து எடுத்த பின் பகவான் எரிந்து விடாமல் குடையாக அல்லவா உபயோகப்படுத்தினார். அதற்குத்தானே அதை பிடுங்கியதே. பிடுங்கி இழுத்து வெளியில் கொண்டு வருவதே உத்தரணம். அதற்கப்புறம் அதை எரிந்து விடலாம், அழித்து விடலாம், அல்லது நன்றாக உருப்படுத்தலாம், உபயோகம் செய்து கொள்ளலாம். அந்தந்த கான்டெக்ஸ்டை, சந்தர்ப்பத்தை வைத்து இவற்றில் எது என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். நம் மனசுக்குள்ளே ஆழமாக முள் செடி மாதிரி வேரோடி தைத்திருக்கும் பாவத்தை அப்படியே பிடுங்கி எடுத்து போடுவதுதான் துரிதோத்தரணம். உள்ளே தப்பான சாமான் சொருகி கொண்டிருந்தால் எப்படி சரீரத்துக்கு ஆபத்தோ அப்படி நம்முடைய பாவங்கள் உள்ளே போய் சொருகி கொண்டிருப்பது உயிருக்கு பெரிய ஆபத்து. அதை நன்றாக கல்லி எறிவது துரிதோத்தரணம். ஆகையினால் போக்குவது என்று லேசாக அர்த்தம் தருகிற வார்த்தையான ஆகரணம் என்றில்லாமல் ஜன்ம ஜன்மாந்தரமாக நாம் பண்ணின பாவம் பெரிய முள்ளு மரமாக நமக்குள்ளே வேரோடி இருக்கிறதை பெரிய கடப்பாரை அது இதை போட்டு நெம்பி பிடுங்கி வெளியிலே இழுத்து அழித்து போட வேண்டும் என்று இத்தனை அர்த்தத்தை ரத்தன சுருக்கமாக கொடுக்கும் உத்தரணம் என்றிருப்பதுதான் பொருத்தம். நம்முடைய சகல பாவத்தையும் நிவிர்த்தி செய்து வாழ்க்கைக்கு ஜீரணோத்தாரணம் செய்துவிட்டால் அப்புறம் ஒரே சுத்தம்தான், அமிர்தத்தாலேயே கும்பாபிஷேகம்தான். இதை நமஸ்காரமே சாதித்து கொடுத்து விடுகிறது என்று காட்டுகிறார். அதனால் அந்த நமஸ்காரம் என்னை வந்து அடையட்டும் என்கிறார். மாமேவ கலையந்து, என்னை வந்தடையட்டும். மறுமை பயன் கோரி நமஸ்கார பலனாக முதலில் சொன்ன சம்பத்து, சகல இந்திரிய ஆனந்தங்கள், சாம்ராஜ்யாதிகாரம் என்ற மூன்றில் எதையுமே தாம் ஏற்க முடியாமல் இருக்கும்போது இவற்றை தரவல்லதான நமஸ்கார கிரியை தமக்கு வேண்டும் என்றால் சரியாயில்லையே. அதனால்தான் தாமும் விரும்புவதற்கு பலனாக வேறே என்ன சேர்க்கலாம் என்று யோசித்து, ரொம்ப யோசிக்கவில்லை, க்ஷணம் அல்லது அதற்கும் குறைச்சலாக யோசித்து துரிதோத்தரணம் செய்வதாகவும் நமஸ்கார கிரியை இருக்கிறதே, ஆகையால் இந்த பலனை நாமும் வேண்டிக் கொள்வதாக ஸ்லோகத்தை மேற்கொண்டு கவனம் பண்ணி முடித்து விடலாம் என்று முடிவு பண்ணி அப்படியே செய்துவிட்டார்.
வாஸ்தவத்தில் துரித லேசமும் அண்ட முடியாத பவித்திர புருஷர் நம் ஆச்சாரியாள். ஆனாலும் நமக்காக நமக்கு பிரார்த்திக்க கற்றுக் கொடுக்கிற போது நம் நிலையில் தம்மையும் நிறுத்திக் கொண்டு தமக்கும் துரித நிவிருத்தி தேவையாயிருப்பது போல சொல்லி அதை அளிக்க வல்லதான நமஸ்கார ஸ்ரீயை மகாலட்சுமியிடம் வேண்டிக் கொண்டு ஸ்லோகத்தை பூர்த்தி பண்ணிவிட்டார். சம்பத்து, சர்வேந்திரிய ஆனந்தம், ராஜ்யாதிகாரம் ஆகியவை இன்மை இன்பங்களாகவே இருக்க இந்த பாபோத்தாரணம்தான் மறுமைக்கு உதவுவதாக இருப்பது. இது ஒன்றுதான் பாரமார்த்திக பிரயோஜனம் உடையது. இந்த டிஸ்டிங்ஷனை தெளிவுபடுத்தும் விதத்தில் முதல் மூன்றை வந்தனானி என்பதற்கு முன்னாடி போட்டு அப்புறம் தனியாக பிரித்து வந்தனானி என்பதற்கு பின்னாடி துரிதோத்தரணோத்யதானி என்று போட்டு ஸ்லோகத்தை அமைத்திருக்கிறது. ஏவ எதில் சேர வேண்டும்? மாமேவ கலயந்து வந்தனானி மாம் ஏவ கலயந்து, நமஸ்கார காரியம் என்னை வந்து அடையட்டும். மாம் கலயந்து என்றாலே என்னை வந்து அடையட்டும் என்று அர்த்தம் ஏற்பட்டுவிடும். மாம் ஏவ கலயந்து என்று ஏவ சேர்த்து சொன்னால் என்னையே வந்தடையட்டும், என் ஒருவனையே வந்தடையட்டும், என்னை மட்டுமே வந்து அடையட்டும் என்று அர்த்தமாகும். அதாவது நமஸ்காரம் வேறே யாரையும் போய்ச் சேராமல் ஸ்லோக கர்த்தாவுக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும் என்று ஆகும். ஆச்சாரியால் பிறருக்காகவே பிறர்க்கு உரியாளர் என்னும்படியாகவே வாழ்ந்தவர். மகான்களாக ஆச்சாரியர்களாக இருக்கின்றவர்களை பற்றி ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் வசந்த காலம் மாதிரி லோகஹிதம் செய்பவர்கள் என்று சொன்ன அவரே இப்படி இருந்தவர்தான். அப்படிப்பட்டவர் எங்கேயாவது நமஸ்கார கிரியையானது வேறே எவருக்கும் இல்லாமல் தம் ஒருவருக்கே சேர வேண்டும் என்று மோனோபோலைஸ் ஏக போக்கியம் பண்ணிக்கொள்ள நினைப்பாரா? ஆனாலும் போதுமான யோசனை இல்லாமல் இப்படி சில பேர் அர்த்தம் பண்ணிக் கொண்டிருப்பதோடு எதுவும் போதாமல் கடைசியில் கலயந்து நான்யே என்று இருப்பதையும் கலயந்து நாண்யம் என்று பாடபேதம் பண்ணி தப்புக்கு மேலும் அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். நான்யே ந அன்யே என்று நாம் வைத்துக்கொண்ட பாடப்படி எனக்கு வேண்டியதெல்லாம் நமஸ்கார கிரியைதான், வேறே எதுவும் இல்லை என்று அர்த்தம். நாண்யம் ந அந்யம் என்றாலோ என்னையே நமஸ்கார கிரியை சேரணும், வேறே எவரையும் இல்லை என்று ஆகிவிடும். தனக்கு மட்டுமே என்று செல்பிஷாக சொன்னதை இன்னும் வலியுறுத்தி ஆமாம் வேறே யாருக்கும் இல்லை என்று சொன்னதாக ஆகிவிடும். ஆச்சாரியால் எங்கேயாவது அப்படி சொல்லியிருப்பாரா? நான்யேவா நான்யமா என்று சில பேர் யோசித்து இந்த வம்பே வேண்டாம், ஞான்யேயும் வேண்டாம், நாண்யமும் வேண்டாம், மான்யே என்று போட்டு முடித்து விடலாம் என்று நினைத்து மாமேவ மாதரணிசம் கலயந்து மான்யே என்று வைத்துக் கொண்டு விடுகிறார்கள். மான்யே என்பது லக்ஷ்மியை கூப்பிடும் சம்போதனம், விழி வேற்றுமை, மதிப்புக்கு உகந்தவளே என்று அர்த்தம். லோக மான்ய திலகர் என்று சொல்கிற மாதிரி மான்யே.
ஒரு கேள்வி கேட்கலாம். இங்கே இப்படி சில பேர் மான்யே என்றும் நீங்கள் நான்யே என்றும் வைத்துக்கொண்டு சமாளித்தாலும் மாமேவ என்பது அப்படியேதானே இருக்கிறது, எனக்கு மட்டுமே என்றுதானே அதற்கு அர்த்தம். இதற்கு என்ன சுவாமிகளே சமாதானம் சொல்லப் போகிறீர்கள் என்று கேட்கலாம். சொல்கிறேன். எந்த பாஷையாயிருந்தாலும் ஸ்லோகம், செய்யுள், பொயட்ரி என்று இருக்கும்போது வார்த்தைகள் முன்னே பின்னே வரலாம். அதனால்தான் பொயட்ரியை புரோஸ் ஆர்டர் பண்ணுவது என்று இருக்கிறது. இப்படி முன்னே பின்னே வார்த்தைகளை மாற்றி போடுகிற சுவாதந்திரியம் சம்ஸ்கிருதத்தில் ரொம்ப ஜாஸ்தி. அந்த பாஷையில் புரோசிலேயே வார்த்தைகளை சகஜமாக இடமாற்றி போடுவது உண்டு. பொயட்ரியிலோ கேட்கவே வேண்டாம். மீட்டரை உத்தேசித்தும் ஒலி நயத்தை உத்தேசித்தும் வார்த்தைகளை எப்படியெல்லாமோ இடம் மாற்றி போடுவது உண்டு. இந்த வகையில் ஏவ என்பது மாம் என்பதை ஒட்டியிருந்து மாமேவ என்று வந்தாலும் அர்த்தத்தில் அது மாம் என்பதை தழுவி என்னையே என்று பொருள் கொடுப்பதாக வைத்துக் கொள்ள வேண்டியதில்லை. முந்தின வரியில் வந்தனானி என்று வருகிறதல்லவா, அதையே இந்த ஏவ தழுவுகின்றதென்று அர்த்தம் செய்து கொண்டு விட்டால் எல்லாம் சரியாகிவிடும். அதாவது வார்த்தைகளை அடுக்கியுள்ள முறையில் மாம் ஏவ என்று இருந்தாலும் அர்த்தத்தை பார்க்கும்போது இந்த ஏவ என்பதை வந்தனானி என்பதோடு ஒட்டி வைத்து வந்தனானி ஏவ என்று பொருள் கொள்ள வேண்டும். அப்போது அம்மா, நீ பலவிதமான சம்பத்துக்களை தருபவளாக இருந்தாலும் எனக்கு அவற்றில் வேறு எதுவும் வேண்டாம். நான் ஏ வந்தனங்கள் மாத்திரமே வேண்டும். நமஸ்கார ஸ்ரீ மட்டுமே என்னை வந்தடைய வேண்டும் என்று அர்த்தமாகிவிடும். வந்தனானி மாம் ஏவ கலயந்து என்று ஸ்லோகத்தில் இருந்தாலும் அதை வந்தனானி ஏவ மாம் கலயந்து என்று வைத்துக்கொண்டு அர்த்தம் பண்ணிக்கணும். அப்போது வந்தன கிரியை என்னை மாத்திரம் வந்தடையட்டும் என்ற அபிப்பிராயம் அப்படியே மாறி வந்தன கிரியை மாத்திரம் என்னை வந்து அடையட்டும் என்றாகிவிடும். மகாலட்சுமி தாயார் வேறே எந்த அனுகிரகமும் செய்ய வேண்டாம். அவளை நமஸ்கரிக்கிற அனுகிரகம் ஒன்றை மாத்திரம் அனுகிரகிக்க வேண்டும் என்றாகும். கலயந்து என்றால் வந்தடையட்டும் என்று சொன்னேன். இது ஒன்றுதான் அதற்கு அர்த்தம் என்று இல்லை. கல் என்பது அதற்கு தாது, அதற்கு அநேக அர்த்தங்கள். இதன்படி கலயந்து என்பது வந்து சேரட்டும் என்று சாதாரணமாக சொல்வதில் இருந்து ஆட்கொள்ளட்டும் என்று பரவச பாவமாக உசத்தி சொல்லும் வரை அர்த்தம் கொடுக்கும். வந்தன கிரியை தம்மை அப்படியே கெட்டியாக பிடித்துக் கொள்ளட்டும் என்று சொல்லவே ஆச்சாரியாள் வந்தனானி மாம் கலயந்து என்று பதப்பிரயோகம் செய்திருக்கிறார்.
ஆச்சாரியால் தமக்காக இன்றி நமக்காக வேண்டிக் கொள்வதுதான் இது. எப்படி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் இது. நான் மறக்கினும் சொல்லு நா நமசிவாயவே என்ற மாதிரி வந்தனம் என்ற பிரக்கிரியை நான் விட்டாலும் அது என்னை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டவே ஆச்சாரியால் பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறார். மூவுலக குரு மகாலட்சுமியை திருபுவனைக குரோஸ்தரணி என்று இந்த ஸ்தோத்திரத்தில் ஓரிடத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். மூவுலக குருவின் பிரிய பத்னி என்று அர்த்தம். குரு என்றால் ஆச்சாரியர், தகப்பனார் என்று இரண்டு அர்த்தம். இவளை தாயார் தாயார் என்கிறதற்கு ஏற்ப மகாவிஷ்ணுவை தகப்பனாராக கருதி குரு என்று சொல்லியிருக்கலாம். திருபுவனங்களுக்கும் இவர் தாய் தந்தையர் என்ற அர்த்தத்தில் சொன்னதாக கொள்ளலாம். ஆனால் தாயார் சன்னதி அம்மன் சன்னதி என்று லக்ஷ்மி பார்வதி சன்னதிகளை சொல்வது போல பெருமாள் ஈஸ்வரன் சன்னதிகளை தகப்பனார் சன்னதி அப்பன் சன்னதி என்று சொல்லும் வழக்கம் அதிகமில்லை. மலையாளத்தில் மட்டும்தான் குருவாயூரப்பன், வைக்கதப்பன், ஐயப்பன் என்பது. ஆகையால் லோககுரு ஜகத்குரு என்பது போல திருபுவன குரு என்று மகா ஆச்சாரியனாக மகாவிஷ்ணுவை கருதியே அவருடைய பத்னியை திருபுவன குரோஸ்தரணி என்று சொன்னதாக சொல்வதும் சரியாக இருக்கும். பகவான் கிருஷ்ணனாகவும் நம்முடைய பகவத் பாதர்களாகவும் அவதரித்த காலங்களில் நர சரீரத்தில் அவதாரம் செய்ததால் இந்த நரலோகத்துக்கே குருவாயிருந்து லோககுரு என்று பெயர் வாங்கினான். நாராயணனாக திவ்ய சரீரத்தில் இருக்கும்போது நரர் சுரர் அசுரர் ஆகிய எல்லோருக்கும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் உபதேசம் செய்து திரிலோக குருவாக இருந்திருக்கிறார். அவருடைய பத்னி லக்ஷ்மி. அவளுக்கு சதா கால நமஸ்காரம் என்றால் பதியை நீக்கி பண்ண முடியாது.